Raayan July 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட எதிர்பார்ப்புக்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட வில்லனா நம்ம நடிப்பு அரக்கன் sj suriya நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ட்ரெய்லரை பார்க்கும்போது மிரட்டலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான sj சூர்யாவை இந்த படத்தில் dhanush அவர்கள் காட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இப்போ தான் இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ நடந்து முடிஞ்சிச்சு. இப்போது நம்ம sj suriya அவர்கள் இந்த படத்தில் ஒரு ஓனாய் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் ஒரு தனித்துவமான மூர்க்கமான புத்திசாலித்தனமான ஒரு குணாதிசயத்தை கொண்டிருக்குமோ அதை அப்படியே ஒரு மனிதனாக பண்ணியிருக்காராம். ஸோ அது வேற ஒரு எதிர்பார்ப்பை கிளப்புது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது sj suriya அவர்கள் இந்த raayan படத்துக்கான டப்பிங் வேலைக்கு வந்திருக்காரு. ஆனால் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, raayan படத்தில் இவர் நடித்த எல்லா சீன்ஸுக்குமான டப்பிங்கை ஒரே நாளில் பேசி முடிச்சிட்டாராம். அந்த அளவுக்கு செம்ம எனர்ஜியாக இருந்திருக்காரு sj suriya. இதெல்லாம் இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க இது மற்ற படத்தில் வர மாதிரி நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க மாதிரியான காட்சிகள்லாம் ரொம்ப குறைவு தான். மார்க் ஆண்டனி மாதிரியோ மாநாடு மாதிரியோ இந்த raayan படத்தில் இந்த கேரக்டர் வந்து அதிகமாக பேசாது, முக பாவனைகள்லேயே பல விஷயங்களை வந்து நான் வந்து கன்வே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் என்னால் மொத்த படத்துக்குமான டப்பிங்கை வந்து ஒரே நாளில் முடிக்க முடிஞ்சுது அப்படின்னு sj சூர்யாக்கள் பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு. என்னதான் ஒரு பெருந்தன்மையாக சொல்லியிருந்தாலும் மொத்த படத்துக்கு ஒரே நாளில் டப்பிங் முடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அவருடைய அர்ப்பணிப்பும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபோக்கஸ் இருந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும். ஸோ அது sj suriya கிட்ட இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே சிலாய்க்கிறாங்க. ஸோ தொடர்ந்து sj சூர்யாக்கள் எல்லா ஹீரோக்களுக்கும் வில்லா நடித்தது போலவே நம்ம dhanushக்கும் இந்த raayan படத்தை வில்லா நடிச்சிருக்காரு. dhanush வெர்சஸ் sj suriya இந்த ஒரு காம்போவை நீங்கள் எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.